திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பம், பிரபஞ்ச வைராக்கியம், திரு உத்தரகோச மங்கையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். குளங்களைந்தாய் களைந்தாய் என்னை குற்றம் கொற்றச் சிலையாம் விலங்கல் எந்தாய் விட்டிடுதி கண்டாய் பொன்னின் மின்னு கொன்றை அலங்கல் அந்தாமரை மேனியப்பா ஒப்பிலாதவனே மலங்களைந்தாள் சுழல்வன் தயிரில் பொறுமத்துறவே அலங்கல் அந்தாமரை மேனியப்பா ஒப்பிலாதவனே மடங்கள் ஐந்தாள் சுழல்வன் தயிரில் புதுமத்துறவே. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.